ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கிராமத்திலிருந்து சந்தை. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5 மணி போல எழுந்து தண்ணியை காய வச்சு குளித்து முடிச்சுட்டு வாசலுக்கு சாணம் தெளித்து கோலம் போட்டு மாட்டுக்கிட்ட இருக்கிற சாணியில் வாரி முடிச்சுட்டு விறகடுப்பு பற்ற வச்சு உருளைக்கிழங்கு போட்டு அதுக்கப்புறமா அதெல்லாம் வேவிச்சு முடிக்கிறதுக்குள்ளே டைம் ஆகி போயிடுச்சு, 6 ஆகி போயிடுச்சு. இப்போ தான் கோலமே போடுறேன். கோலத்தில் போட்டு முடிச்சுட்டு இந்த மிடில் கிளாஸ் லைஃப் இருக்குது பாருங்களேன், எதுக்குமே சேராத லைஃப். ஒன்று பணக்காராக இருந்துருக்கணும், இல்லை ஏழையாக இருந்துருக்கணும். ரெண்டு கெட்ட நடந்துக்கிட்டு அப்படியே வாழ்க்கை அப்படியே போயிட்டே கிடக்குது. இப்படியே போகிற போக்கிலே போகக்கூடாது. நம்ம இழுத்து பிடிக்கலான்ட்டு பார்த்தா அது நம்மளுக்கு மேலே போயிட்டுருக்கே. கேஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கோ நாளைக்கோன்னு இருக்குது. அதனால விறகடுப்புலேயே சமைச்சிக்கலாம். ஒரு 2 நாள் 3 நாள் போல் தான் வரும். சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தோசை மாவு ஒரு வாரமாக ஊற வைக்கிறேன், ஊற வைக்கிறேன், ஊற வச்ச பாடாவே இல்லை. சரி இன்றைக்கி ஆனதாகட்டும் நேற்று ஊற வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிட்டுங்க. நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச உளுந்து இருந்துச்சா கொஞ்சமாக, அதாவது பரவாயில்லைங்க. மழை வந்திருந்தாலாவது ஏதாவது பயிர் வச்சுருக்கலாம். அதுவும் அரையும் குறையுமா போயிடுச்சு. என்ன பண்ணுறது? நமக்கு தலையில் எழுதுனது அவள் தான் நினச்சிட்டு வாழ்க்கை அப்படியே போராடிட்டு வாழ வேண்டியதாக இருக்குது. கூட ஏதோ உருண்டு பிறண்டு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு வரோம். ஆனால் இந்த ரோட்டோரத்துலேயும் மழையிலையும் வெயிலையும் கஷ்டப்படுறாங்க பாருங்கள். அவங்களெல்லாம் நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. நம்ம லைஃப் பரவாயில்லன்ட்டு ஒரு நேரம் தோணுது, ஒரு நேரம் என்னடா வாழ்க்கை இது, கொடுமையான வாழ்க்கையாக இருக்குதேன்னு தோணுதுங்க. மாசமாக இருக்கும்போது நல்லதாக செஞ்சு சாப்பிட கூட முடியல, அந்தளவுக்கு வாழ்க்கை கடுப்பேற்றுது. இப்போ இட்லியெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு எங்கே போகிறேன்னு பார்க்குறீங்களா? கவர்மெண்ட் ஜாபுக்கு தாங்க போக போகிறேங்க. அதாவது இப்போ இருக்கிற திறமை மட்டும் எனக்கு அப்போ இருந்துச்சுன்னா நீங்கள் யாரா என்ன படிக்க விடாமல் பண்ணுறதுன்னு சண்டை போட்டு நான் படித்து முடித்து ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கோ ஏதாவது ஒரு துணிச்சலான ஒரு இடத்துலையே இருந்துருப்பேன். பயந்து பயந்து வாழ்க்கை, பயம் இருந்தால் ஜெயம்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்கெல்லாம் பயந்தால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. நம்ம கூட இருக்கிற பிள்ளைங்களாம் கவர்மெண்ட் ஜாப் வாங்கி கெத்தாக போயிட்டுருக்காங்க. நாம் என்னமோ இப்படியே வாழ்க்கை போயிட்டுருக்கும் போல இருக்குது. நான் ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போக போகிறேங்க. அது ஒன்றும் இல்லை, அது கடைசியில் பார்த்திங்கன்னா எல்லாம் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. அந்த அளவுக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு தான். என் வயசு பிள்ளைங்கள்லாம் காலேஜுக்கு பேக் மாட்டின்னு போகும்போது என்னை அருவாள் எடுத்துகிட்டு கழனிக்கு போக வச்சிட்டாங்க எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க. கல்யாணத்தை பண்ணி நான் காலேஜ் போகும்போது அழுதுன்னு அழுதுன்னு அப்படி அழுதுங்க. 2 டிகிரி 3 டிகிரி படித்து முடிச்சுட்டு நிறைய பேர் வேலை இல்லாமல் தான் இருக்கிறாங்க. ஆனால் முயற்சி செஞ்சால் ஒரு நாள் வெற்றி நிச்சயங்க. இன்றைக்கி கூட நான் வேலைக்கு போனேன்னு சொல்ல அங்கே கூட ஒரு பொண்ணுக்கு வேலை வந்துடுச்சுன்னு சொன்னாங்க. என்னடா வாழ்க்கை இதுன்ட்டு அப்போ தாங்க நினைக்கிறதுக்கு தோணுது. யூடியூப்பில் வீடியோ போடுறதெல்லாம் ஒரு வேலையாக இருந்தால் தோணுது. ஆனால் மக்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க பாருங்கள், அதனாலே யூடியூப்பில் வீடியோ போடணும்னு தோணுது. இட்லிலாம் ஓரளவுக்கு நல்லா தான் வந்துட்டு இருந்துச்சு. சத்தியமாக சொல்கிறேங்க, டீச்சருங்களாம் ஸ்கூல் படிக்கும்போது நீங்கள் படித்தா தான் உங்கள் லைஃபே, படித்தா தான் உங்கள் வாழ்க்கையே அப்படின்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அப்பயே படிச்சுக்கோங்க. முட்டாளாக மட்டும் இருந்துடவே இருந்துடாதீங்க. அப்புறம் என்ன மாதிரி தான் குப்பை கொட்டிட்டு கிடக்கணும். நானும் எவ்வளவோ சாதிக்கணும்னு நினச்சி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கறிடேசா கழுவுற நிலம வந்துடுச்சு. அதாவது இந்த நிலைமை இதாவது ஒரு நிலைமையாக இருக்குதுன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். நமக்கு கீழே இருக்கிறவங்களாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நாமளாம் ஒரு இடத்துக்கு போனால் கூட இவளாம் ஒரு ஆளான்ற மாதிரி தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு தான் வாழ்க்கை போயிட்டுருக்கேன். சாம்பல் அள்ளி வைக்கலையா, அதனால கறிடேசாவில் மண்ணை போட்டு விளக்கி கமுத்து வச்சிட்ருக்கேன்.
நம்ம வாழ்க்கை எப்படியோ போனால் போட்டு நம்ம சந்தோஷப்படுத்திக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நானும் ஒரு ஒரு நாள் எழுந்திரிச்சு நம்ம வாழ்க்கையை ஓட்டிகிட்டு கிடக்குறேன். ஆனாலும் முடியவே முடியல. தையல் கிளாஸ் போனதுனால ப்ளவுஸ் வந்து இது வரைக்கும் நான் தைச்சதே கிடையாது. ஒரே ஒரு ப்ளவுஸ் தாங்க காசு கொடுத்து தைச்சிருக்கேன். எல்லா திறமையும் இருக்குது, திறமை இருந்தும் நம்மளால் ஜெயிக்க முடியலையேன்ட்டு ஒரு கவலை மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கே. பாத்திரத்தில் வேக வேகமாக கழுவி போட்டுட்டு நம்மளை நம்பி ஒரு பிள்ளை நடமாட்டிகிட்டு இருக்குது, இன்னொரு பிள்ளை வயிற்றுல இருக்குது. இதுங்களுக்கோசரம் கண்டிப்பாக நம்ம வாழ்ந்தே ஆகணும். எல்லா அம்மாவும் அப்படியே தாங்க போயிட்டுருக்கு. நம்ம அம்மா மாதிரி ஏரி வேலைக்கெல்லாம் போகும்போது நம்ம என்ன நினைப்போங்க, நமக்கெல்லாம் இந்த வாழ்க்கை வரவே வராது, நாம் படித்து பெரிய ஆள் ஆகிடுவோங்க அப்படின்னு நினைப்போங்க. அம்மா மாதிரி அப்படி தான் படிக்க வைக்குவாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுவோங்க, முட்டாள்தனமாக செட்டு சேர்ந்துக்கிட்டு பிள்ளைங்கக்கிட்ட ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வயசில் ஜாலியாக இருக்காமல் எந்த வயசில் ஜாலியாக இருக்கிறது அப்படின்னு செட்டு சேர்ந்துட்டு நல்லா ஜாலியாக இருந்துவிட்டு கடைசியில் இப்போ பார்த்திங்கன்னா ஆள் ஆளுக்கு ஒரு மூலைக்கு எந்த ஒரு லட்சிய பாதையுமே இல்லாமல் அப்படியே கடந்து போய்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கே. நான்லாம் பார்த்திங்கன்னா இன்னுமே என் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கிற விஷயம், இப்போ மட்டும் தயவு செஞ்சு நம்மளை ஸ்கூலுக்கு சேர்த்தி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பிச்சு உதறி தள்ளிடலாம். படித்தது 12வது, ஆனால் இப்போ டிகிரி 10 டிகிரி படித்த அளவுக்கு அனுபவம் வந்துருச்சுங்க. உங்களுக்குலாம் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, யாருக்கோசரமே வாழாதீங்க, நமக்கோசரம் வாழ்ந்தால் மட்டும்தான் வாழ முடியும். அடுத்தவங்க இதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்க இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்க நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா நம்ம மூளை குழம்பி நம்ம பைத்தியமாக வேண்டியதான். நானும் அதை அதே மாதிரி தான் இத்தனை வருஷமாக அப்படியே ஓடிட்டே கிடந்துச்சு. இனிமேல் யார் என்ன சொன்னாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம செய்கிற வேலையில் அப்படியே வீடியோவை எடுத்து போட்டு விட்டுடலாம். மக்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, மக்களோட ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். உழைக்கிறவங்களும் என்றைக்குமே உயர்ந்துக்கிட்டு தானே இருப்பாங்க. நம்மளோட உழைப்பெல்லாம் இந்த யூடியூப்பில் போடலான்ட்டு யூடியூப்பில் போட்டுருக்கேன். ஒன்று பணபலம் வேணும், இல்லைன்னா படபலம் வேணும்னு சொல்லுவாங்க. அந்த படபலமே பணம் இருந்தால் தான் வருமே. இப்போலாம் பார்த்தீங்கன்னா பணம் இருக்கிறவங்கள ஒரு மாதிரியும் பணம் இல்லாதவங்கள ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. நான் என்னவே அப்படி தான் பண்ணுறாங்க. எங்கள் அம்மா வீடார் கொஞ்சம் வசதி இல்லாத வீடு, அதனாலவே என்ன வாட்டி வதக்கி வதக்கி எடுக்கிறாங்க. நானும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏதாவது ஒன்று சாதிச்சு போடணுங்க. ஆனால் மனுஷனாக பிறந்தா சாதனை இல்லாமல் வாழ்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். இப்போ இருக்கிற பிள்ளைங்களாம் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. வேலை வாங்கிட்டு தான் மேரேஜே பண்ணிக்குவேன்னு சொல்லுதுங்க. நம்மளெல்லாம் வேலை செய்கிறதுக்கே கொத்தடிமையாக ஆக்கி விட்டுட்டாங்கன்னே பாருங்களேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கிணத்துல நிறையா தண்ணி இருந்துச்சு, விவசாயம் செஞ்சிட்ருந்தோங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாக குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாத போயிடுச்சு. அதனால தண்ணியை பார்த்து பார்த்து தான் யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. நான் வந்து அவ்வளோதாங்க வேலைக்கு கிளம்ப போகிறேன். இன்னும் 10 நிமிஷம் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே கிளம்பி ஆகணும். தம்பியோட துணி நிறைய சேர்ந்துடுச்சு, அதையெல்லாம் ஒரு பக்கம் ஊற வச்சுட்டு அப்புறமா பொறுமையாக கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பூ பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டோட தோட்டத்தில் போய் கொஞ்சம் பூவெல்லாம் நேற்று சாயங்காலம் போல் அறுத்துட்டு வந்தேன்னா அதையே கட்டி வச்சுக்கணும். நான் பூ வச்சு ரொம்ப நாளாகி போயிடுச்சுங்க. அப்படியே மனசு வெறுத்து போயிட்டு அப்படியே விட்டுட்டு கிடந்தேன். சரி இப்போ பரவாயில்ல அப்படின்னு எனக்கும் என் மூஞ்சிக்கும் செட்டே ஆகாதுங்க. இந்த பூவுக்கும் எனக்கும் அவ்வளோ டிஃப்ரெண்ட் ஆகி போச்சு. வயசில் வாழாத வாழ்க்கை இனிமேட்டுக்காவது கொஞ்சம் கொஞ்சம் வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி கொஞ்சமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு மாறிட்டுருக்கேன். நமக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரணும்னா நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி ரெடியானால் தான் நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அதனால தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். அவ்வளோதாங்க, தம்பியை கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நானும் வேலைக்கு கிளம்பிட்டேங்க. எந்த வேலைக்கும் இல்லைங்க, 100 நாள் வேலை திட்டத்துக்கு தான் கிளம்பிட்டுருக்கேன். ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். இனிமேட்டுக்கு சனியை தூக்கி தோளில் மாட்டிக்கிட்டு தம்பி இடுப்பில் தூக்கிட்டு கிளம்ப வேண்டியதான். ஆனால் நம்மளே யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டோங்க. ஆனால் 2 டிகிரி 3 டிகிரி வாங்கினவங்க கூட இந்த வேலைக்கு தாங்க வராங்க. அதாவது எடுத்து சொல்ல ஆள் இல்லை, இல்லை நாம் அவங்க சொல்கிறத நம்ம கேட்கலையா என்னன்றதுலாம் தெரியல. அதுக்கப்புறம் மாட்டுக்கு கொண்டு போய் பில்லையெல்லாம் போட்டு விட்டுட்டு அவ்வளோதான் வேலைக்கு கிளம்பியாச்சு. யார் என்ன சொன்னாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குங்க. அந்த லட்சிய பாதையை நோக்கி போய் பயணம் செஞ்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி நிச்சயமுங்க. அதே மாதிரி தான் நம்ம பிள்ளைங்க, நமக்கு வந்த நிலமை நம்ம பிள்ளைங்களுக்கு வரக்கூடாதுன்னு தான் நாம் நினைப்போம். ஆனால் நம்ம அம்மா மாரும் அப்படி நினச்சிட்டு தான் நம்மளை படிக்க வைப்பாங்க. ஆனால் நம்ம எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டு இன்றைக்கா ஒரு 10 ரூபாய்க்கு கூட யார்கிட்டனா கையேந்துற நிலைமையில நிச்சிட்டே இருக்கிறோங்க. நம்ம வாழ்க்கை மாறுறதுக்கு மாறாததுக்கு காரணம் நாம் தான், வேறு யாருமே கிடையாது. கடவுள் மேலே குத்தம் சொல்லி ஒரு பிரயோஜனமே இல்லை. இந்த நொடி நினச்சா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை மாறும், மாற்றிக்க முடியும். ஆனால் நாம் தான் அப்படியே நாட்களை கடந்துட்டு இருக்கிறதே. நான் அவள் தான் தம்பியை தூக்கிட்டு வேலைக்கு கிளம்பிட்டேன். ரெண்டு குட்டீஸுங்களுக்கோசரம் இப்படி கொஞ்சம் கஷ்டப்பட்டு முன்னேறி போகலாம். ஒரு நாள் நமக்கான பாதை வரும், நமக்கான வெற்றி நிச்சயமாக வரும். நானே இவங்களெல்லாம் ஸ்கூல் சேர்த்திட்டு நானும் ஏதாவது ஒன்றுத்துக்கு ட்ரை பண்ணுவேன். நர்சிங் முடித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் டெய்லரிங் கோர்ஸ்லாம் முடித்து வச்சிட்டேன். ஏதாவது கண்டிப்பாக சாதிப்பேன். நீங்களும் ஏதாவது சாதிங்க, வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு நொடியும் நமக்கு நிச்சயமாக பொக்கிஷமாக மாறும். பாய்ங்க, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.